பழனி திருப்புகழ் மனக்கவலை ஏதுமின்றி பொருள் விளக்கத்துடன். மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்கு மனு நூல் விதங்கள் தவறாதே வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி மயக்கமற வேதமுங்கள் பொருள் நாடி வினைக்குரிய பாதகங்கள் துகைத்துவகையால் நினைந்து மிகுத்த பொருளாகமங்கள் முறையாலே வெகுட்சிதனையே துறந்து களிப்புடனே நடந்து மிகுக்கு முனையே வணங்க வரவேணும். மனத்தில் வருவோனென்று உன் அடைக்கலமதாக வந்து மலர்பதமதே பணிந்து முனிவோர்கள் வரற்குமிமையோர்கள் என்பர் தமக்கு மனமே இறங்கி மருட்டி வரு சூரை வென்ற முனைவேலா தினைப்புனமுனே நடந்து குரக்கொடியையே மணந்து செகத்தை முழுதாள வந்த பெரியோனி செழித்த வளமே சிறந்து மலர்பொழில்களே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. பொருள்: மனதில் சிறிதும் சஞ்சலம் இல்லாமல் உனக்கு தொண்டு செய்யும் பணியையே பூண்டு வகையாக அமைந்துள்ள நீதிநூல் முறைகளிலிருந்தும் தவறாமல் நல்ல முறையில் மன விருப்பங்கள் எண்ணிய விதத்திலேயே அமைந்து சந்தேகம் அற்று போகும்படி வேதத்தின் மெய்ப்பொருளை ஆராய்ந்து உணர்ந்து வினையை கொடுக்கும் பாவச் செயல்களை அறவே அகற்றி ஆனந்தத்துடன் உன்னை தியானித்து மேலான பொருளைக் கொண்ட ஆகமங்களில் விதிக்கப்பட்ட முறையின்படி கோபம் என்பதையே முற்றிலும் விலக்கி மகிழ்ச்சியுடன் கடமைகளைச் செய்து நடந்து யாவர்க்கும் மேம்பட்டு விளங்கும் உன்னையே வணங்குவதற்கு நீ வர வேண்டும். தியானித்தால் மனத்தில் வருபவனே என்று நினைத்து உன் அடைக்கலப் பொருளாக வந்து சேர்ந்து உன் மலர் திருவடியே பணிந்த முனிவர்களுக்கும் பிற வரசிருஷ்டர்களுக்கும் தேவர்களுக்கும் மனம் இரக்கப்பட்டு பயமுறுத்தி வந்த சூரரை வென்று கூறிய வேலவனே, தினைப்புனத்துக்கு முன்னொரு நாள் நடந்து சென்று குறவர் கொடி வள்ளியையே மணம் செய்து இந்த உலகம் முழுவதையும் ஆட்கொண்ட பெரியோனே, செழிப்புற்ற வளம் பொலிந்த மலர் சோலைகள் நிறைந்துள்ள திருப்பழனியில் வீற்றிருக்க வந்த பெருமாளே.